என்னத்துக்கு அம்மா தேங்காய் திருவுறீங்க?
நாங்கள் இந்த காலமே இப்போ சத்துமா குழைச்சி சாப்பிடுவோம்.
விடிய சாப்பாடு சத்துமா.
சத்துமா காலமே அப்போ அதுக்கு கொஞ்சம் நல்லா தேங்காயில் இப்போ கூட போட்டு இனிப்பை போட்டு இப்போ சாப்பிடுவோம்.
தேங்காய் திருவுறீங்க.
அதுக்கு தான் இந்த தேங்காய் இந்த திருவள்ளையில் இப்போ கூட திருவோன்ட்டு காலமே சாப்பாட்டுக்கும் இந்த சத்து மாவை குழைச்சி சாப்பிடுவோம். தண்ணி போட்டு இப்போதைய சாப்பாடு இதோட முடிப்போம் எங்களோட வேலையை.
சரி சரி. இந்த மாவுக்கு என்னென்ன போட்டு வறுத்துருக்குறீங்க?
பார்த்து மாவுக்கு உள்ள தானியம் முழுதும் ஒரு 10க்கு வருது. எள்ளு, பயறு, உளுந்து, சோளம்,
எல்லா தானியமும் போட்டு அரிசியும் போட்டது.
அரிசி கூட, உளுந்து, பயறு, பருப்பு, கடலை பருப்பு எல்லாம் ஒரு 10 தானியம் செய்கிறது உருளைக்கிழங்கு கணக்கு பார்த்தார்.
எல்லாம் போட்டது. கச்சான், எள்ளு, எல்லாம் எல்லாம் எல்லா தானியம் 10 தானியம்
அப்போ எல்லாம் சேர்ந்த சத்துமா.
வறுத்து மில்லில் திரிச்ச மாவு விடிய சாப்பாடு இன்றைக்கு
அதை ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு எடுக்கலாம்.
சத்துமா.
அப்போ தேங்காயை போட்டு மாவையும் போட்டுட்டு
கொஞ்சமாக போட்டால் காணும் இல்லை.
காண இனிக்கு மாவெல்லாம் சத்துத்தானே.
தேங்காய் பூ தண்ணியோட சாப்பிட
சொட்டு குழப்படாத ஒரு சொட்டு தண்ணியும் தூவி
தண்ணி தெளிக்க போகிறீங்க.
என்ன சாப்பாடு செய்யலையே?
இதுதான் சாப்பாடு.
இதுதான் இதுதான் விடிய சாப்பாடு.
சரி சரி. என்ன சாப்பாடு அது?
சத்துமா ஆக்களுக்கு மும்மண்டு உருண்டை சாப்பிட்டுட்டு டீயையும் குடிச்சிட்டு.
நீங்க மூணு பேரும் தானே?
ஓ நாங்கள் எங்கள் தேங்காய் சிரட்டை நல்லதுகளை பாவிச்சு பழைய முறை விட்டு விட்டு செய்கிறது அதையும் மறக்காமல்.
பழைய முறைப்படி. ம் ம் ம்.
அப்போ இந்த உருண்டையும் சாப்பிட்டு தண்ணி பால் குடிச்சு
பாலும் குடிச்சு தண்ணி உருண்டையும் சாப்பிட இன்றைக்கு நல்லா பசியாக
எங்களோட சாப்பாடு இப்படி.
இருக்கு. இப்படியே சாப்பிட்டு கொள்கிறோம்.
வேறு என்ன எல்லா சாப்பாடுகளையும் சாப்பிடணும் என்றால்
ம். நீங்களும் இப்படி சத்து சாப்பாடுகளை சாப்பிட்டு
சாப்பிடணும் எல்லாரும் எல்லாரும்.
எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க. நல்ல உடம்புக்கு நல்ல பூரண சத்து நிறைஞ்சம்மா. வடிவா சாப்பிட்றேன். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.
சரி, எல்லாருக்கும் சந்தோஷம்.
எல்லாருக்கும் சந்தோஷம்.